2026 புத்தாண்டு ராசி பலன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட ஆன்மீகம் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். 2026 புத்தாண்டு பலன்கள் மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சுவாமிகள்
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி இருக்கீங்க? கடகம் நிறைய ஏதோ துன்பப்பட்டுட்டே இருக்கிற மாதிரி, நாங்க மட்டும்தான் கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி கடகம் ரொம்ப ஃபீல் பண்றாங்க கடந்த ஒரு 2 வருஷமா அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது சுவாமி.
ஆமாம்.
அது
There is a one person in every office. You are notice, if you notice one person. எங்கள் கம்பெனியில் கூட சதீஷ்னு ஒருத்தர் இருக்காரு. There is one person in every office. அவர் பார்த்தீங்கன்னா டக்கு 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 அப்படி ஒர்க் பண்ணுவார், அப்படி வேக வேகமாக ஒர்க் பண்ணுவார். கம்ப்யூட்டர் என்னப்பா கம்ப்யூட்டர் வெடிச்சிட போகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி, is showing too much அப்படிங்கிற மாதிரி. கடகராசிக்காரர்கள் எப்படி அப்படின்னா, ஐயோ நான் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன், எல்லாரும் தாங்க கஷ்டப்படுறாங்க, வரிச்சா கேளுங்க, சிம்மராசிலாம் கேளுங்க, அவெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து அழுவாங்க.
உங்க பக்கத்து வீட்டை கேட்டு பாருங்கன்ற மாதிரி.
அந்த மாதிரி தான். ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு என்னன்னா, தொடர்ந்து என்ன மட்டுமே ஏன் டார்கெட் பண்ணுறாங்க? இந்த உலகத்தில் இந்த 6 கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா என்ன ஒரு ஆளாக செலெக்ஷன் பண்ணி என் லைஃப்லேயே விளையாடுறியே ஏன் அப்படிங்கிற மாதிரி தான்
அப்ப எல்லா கடகராசியும் இப்படிதான் ஃபீல் பண்றாங்கன்றீங்களா?
எல்லா கடகராசி கேட்டு பாருங்க. அவர்கள் வந்து நீர் ராசிக்காரர்கள், ரொம்ப எமோஷனலான ஆட்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணிப்பாங்க.
ம்
அட ஏன் சார் காலையில் எந்திரிச்சா வேலைக்கு போகணுன்னே தோணுது, அப்புறமா மூடு மாறிடுது, இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பாங்க. ஏன் ஏங்க இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாங்க அப்படிங்கிற மாதிரி. ராசியில் குரு பகவான் இந்த ஏன் இதுக்கு காரணம்னா, கடகராசிக்கு ஜென்ம எதிரி யாருன்னா சனி, எட்டுக்குடையவன்.
ம்
அந்த ஜென்ம எதிரி ஜென்ம சனியா மாறிட்டது, அஷ்டம சனியா மாறிட்டான்.
ம்
எதிரி கையில கத்திங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ யார் உங்களை ரொம்ப கெடுதல் பண்றாங்களோ அவர்கள் பவர்ஃபுல் ஆயிட்டாங்க என்றால் என்ன ஆகும்னா, அஷ்டம சனி கடகராசிக்காரங்க கடந்த 2.5 வருஷத்தை எடுத்தீங்கன்னா, கடகராசிக்காரர்கள் காவியம், காளிதாசன் காவியம் மாதிரி கடகராசிக்காரர்கள் காவியம் அப்படின்னு எழுதுனீங்கன்னா அதுல வெறும் கண்ணீர் மட்டும்தான் இருக்கும். 2.5 வருஷமும் சார் போனேன் சார், எனக்கு கூகுள் கம்பெனிலேருந்து கூப்பிட்டுருந்தேன், கூகுள்லேருந்து, ஆமாம் கூகுள் போகலான்னு போனேன் சார், போகிறதுக்குள்ளே இந்த மாதிரி பாஸ்வேர்டு தொலைஞ்சிருச்சு சார். இவங்க சொல்கிற கதையெல்லாம் கண்ணீர் உருக, ச்சே ஒரு மனுஷனுக்கு இப்படி நடக்கவே கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி.
விட்டா இவங்க பேர்ல ஒரு படமே எடுக்கலாம் போல இருக்கே சுவாமி, நீங்க சொல்றது பார்த்தா.
ஆமாம், ரொம்ப உளவியல் ரீதியாக கடவுள் டார்ச்சர் பண்ணியிருப்பார். உளவியல் ரீதியாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலான்னு போனால் செருப்பு பிஞ்சு போயிருது சார், எது எது எனக்குன்னே நடக்குது சார் அப்படிங்கிற மாதிரி.
எனக்கு மட்டுமாடா வருவீங்க, வடிவேலு டைலாக் மாதிரி.
ஆமாம், கடகராசிக்காரர்களை குறி வச்சு தாக்கப்பட்டிருப்பாங்க. இப்போதான் கொஞ்சம் மூச்சு விடுறோம் அப்படிங்கிற மாதிரி. இப்போது கடகராசிக்காரர்கள் வாழ்க்கை அபவுட் டர்ன், ஒரு யூட்டன் அடிக்கும் போது என்ன அப்படின்னா, யாருப்பா இங்கே சனி யாருப்பா அப்படின்னு கேட்குற மாதிரி இவர்கள் வந்து திரும்ப மீண்டு நாயகன் மீண்டும் வரார் அந்த மாதிரி இவர் திரும்ப ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க.
கடகராசிக்காரர்கள் நான் தான் சொன்னேன், தேர் ஷோயிங் நிறையா வெளிக்காட்டிப்பாங்க.
ம் ம்
நல்லா இருந்தாலும் நிறையா காட்டிப்பாங்க, கெட்டதாக இருந்தாலும் நிறையா. அப்போது பார்க்கலாமா, பார் ஃபுட்பால் பாப்பியா, இனிமே பார் அப்படிங்கிற மாதிரிலாம் சவால்லாம் விடுவாங்க. இந்த ஜனவரி மாதத்துலேருந்து சேலஞ்ச் பண்ணுவாங்க, பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. ம்
அப்போது 12ஆம் இடத்துல குரு ஜனவரி 1. அப்போ இந்த குரு யாருன்னா ஆறுக்குடையவன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறான். குரு பகவான் தருகின்ற பொன்னான பலனாக என்னெல்லாம் நீங்கள் சொல்லலாம் அப்படின்னா, வியாதி சரியா போகுது, முக்கியமாக கடன் தீரப்போகிறது.
ம் ஆ
கடகராசிக்காரர்கள் என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு டீம் லீடருடைய மிகப்பெரிய வெற்றி எதுனா, ஃபர்ஸ்ட் அவர் எதை என்கவுண்டர் பண்ணணும்னா எதெல்லாம் கடனோ அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிடணும், அப்புறமா வருமானத்தை பார்க்கணும், அப்புறமா சேவிங்ஸை பார்க்கணும். அப்படி இதுதான் ரூல்.
ம்
அதுபடி இவங்க கரெக்டாக போகிறாங்க. ஃபஸ்ட்டு இவங்க கடன் அடைக்க போகிறாங்க, அடுத்து இந்த ஜூனுக்கு அப்புறம் பணம் சம்பாதிக்க போகிறாங்க, ஜூனுக்கு முன்னாடி கடன் அடைக்க போகிறாங்க. ரைட். ஸோ 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் 5ஆம் பார்வையார் 4 பார்க்கிறார், அடுத்து 6 பார்க்கிறார். இப்படி வரிசையாக உங்களுடைய இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஜூன் வந்துருச்சு.
ம்
ஜூன் வந்த அப்புறம் ஜூன் 1க்கு அப்புறம் கடகராசிக்காரர்களை கண்களை மூடிக்கொள்ளுங்கள், ஜூன் 1க்காக காத்திருங்கள், அந்த பொன்னாளுக்காக காத்திருங்கள். குரு வரார். வந்த உடனே உச்சம் பெறுகிறார். வந்த உச்சம் பெற்ற குரு 5 7 9 பார்க்கிறார்.
ம்
ஃபர்ஸ்ட் 5 பார்த்து சொத்து தரார். பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் கடகராசிக்காரர்கள் ஃப்ளாட் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, லேண்ட் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் கடகராசிக்காரர்கள் IVF, IUI போன்றவை ட்ரை பண்ணி குழந்தைக்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க.
ஓகே.
பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் குரு 7 பார்த்துட்டார், ஆஸ்திரேலியா போகிறதுக்கு விசா ரெடி ஆகிட்டு இருக்கு. H1B1B ஹமாரா Trump ji, no problem, I will talk to Trump. Guru டைரக்டாக கால் பண்ணார், நோ ப்ராப்ளம், நான் பார்த்துட்டேன், நம்ம பையன் தான், நம்ம கடகராசி, அனுப்பிவிடுங்க அமெரிக்காவுக்கு அனுப்பிவிடுங்க, நோ ப்ராப்ளம்.
அப்படின்னு குருவே வந்து பேசுற அளவுக்கு கடகராசி இப்போ.
ட்ரம்ப் வேறு வழியில் Trump need to obey because இது யார் பேசுறது யார், குரு. ஸோ அப்போது என்ன பண்ணுறார், 5 7 9 பார்க்குறாரு. ட்ரம்ப்பே ஃபோன் பண்ணுறது, குருவே ஃபோன் பண்ணுறதுனால அமெரிக்கா விசாக்காக என்ன Guruji H1B1, no problem, Guru is going to speak, don't worry. அடுத்து 9 பார்க்குறார், அதிர்ஷ்டத்தை பார்க்குறார். கடகராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு நோயாளி உடம்பு சரியாகி வாழ்க்கையில துள்ளி குதிச்சா எப்படி அவங்க மனசு சந்தோஷமா இருக்குமோ, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஏழை சிறுமி, ஒருத்தி ஒரு பலூன் வச்சிருந்தாளாம். கடகராசிக்காரர்களுக்காக மட்டும் எக்ஸ்க்ளூசிவ் இந்த குட்டி கதை.
குட்டி ஸ்டோரி.
ஆமாம், லைக் அவர் இளைய தளபதி, like I also going to tell குட்டி ஸ்டோரி. ஸோ அப்போது இந்த ஒரு பலூன் இருந்ததுன்னா அந்த பலூன் வந்து தொடர்ந்து அந்த சின்ன குழந்தை கையிலே இருக்கும்.
அந்த பலூன் அந்த குழந்தை மதிக்கவே மதிக்காது. அந்த பலூனை டார்ச்சர் பண்ணும், அதுக்கு ஒரு மீசை வரைஞ்சி விடும், அந்த பலூனை எவ்வளோக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ பண்ணும். இந்த பலூன் ரொம்ப கெஞ்சிட்டே இருந்தது அந்த குழந்தை, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் அந்த குழந்தை நம்மளை கொண்டாடாதா?
ம்
இந்த பலூன் அந்த குழந்தைகிட்டே இருந்தது. ஆனால் இந்த குழந்தை வந்து அந்த பலூனை மதிக்கவே இல்லை. ஒரு நாள் மற்றவங்க என்ன சொன்னாங்க, அந்த குழந்தைகிட்ட என்ன சொன்னாங்க, வேற ஒரு பலூன் வாங்கிடு, இந்த பலூனை விட்டுரு, இது போயிடுச்சு, சின்னதாயிடுச்சு, காற்று சின்னதாயிடுச்சு, விட்டுருன்னொன்னே இந்த குழந்தை என்ன பண்ணிச்சு, இந்த பலூனை விட்டுட்டு வேற பலூன் வாங்கிடுச்சு.
ம் ம்
இந்த பலூன் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு, நான் வந்து இந்த குழந்தையால் ஆராதிக்கப்படலையேன்னு. அப்புறமா இந்த பலூன் வானத்தில் பறக்க ஆரம்பிச்சது.
ம்
பறக்க ஆரம்பிச்சப்பறம் கீழே இருக்கிற எல்லாரும் கைதட்டி சிரிச்சாங்க. அப்போ தான் அந்த பலூனுக்கு புரிஞ்சுது, இவ்வளோ நாள் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம், நம்ம கொண்டாட இந்த உலகமே இருக்கு, நம்ம சாதாரண ஒரு சின்ன குழந்தைகிட்ட மாட்டிட்டு நம்ம லைஃபை வேஸ்ட் பண்ணியிருந்திருக்கோங்கிறது அந்த பலூனுக்கு புரிஞ்சுதான். லைக் the same thing, கடகராசிக்காரர்கள் இந்த உலகத்தால் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். நீங்கள் ஒரு சின்ன வெல்குள்ள இருக்கீங்க, கொஞ்சம் உடச்சிட்டு சமுத்திரமா வெளியே வாங்க, உங்களை கொண்டாட உலகம் காத்திருக்கிறது. குரு பகவான் உங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுப்பார். இந்த வரைக்கும் நான் அந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், இனிமேல் நானே ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போறேன். இந்த கட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இனிமேல் தான் வரப்போகுது.
சூப்பர் சுவாமி. இப்போ இவங்களுக்கு ஏதாவது மார்க்ஸ் நீங்க கொடுக்கணும்னு?
கடகராசிக்காரர்களுக்கு 100க்கு 98 மார்க் தரலாம். சூப்பராக இருக்கு. ஏன்னா குருவே உடம்புல இருந்து ஆட்சி பண்ண போறாரு, பிரமாதமா இருக்கு. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டாம் இடத்துல கேது, 8ல ராகு. உணவே விஷமாகும்.
ம்
இவர்கள் ஏதாவது பீஸா சாப்பிட்றது, பர்கர் சாப்பிட்றது, ஜாப்பனீஸ் ஃபுட்டு சாப்பிட்றது, சைனீஸ் ஃபுட்டு சாப்பிட்றது. சில பேர் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளெல்லாம் போயிட்டு ஃப்ரான்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதுமலை காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அரணை போயிட்டுருக்கு, நைட் இங்கே ஸ்டே பண்ணியிருக்கோம். அது மாதிரி don't try Discovery channel மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க. அப்போல்லாம் பண்ணிங்கன்னா
ரீல்ஸ் மோகன்றதுனால இதையும் பண்ணிட போறாங்க.
அதெல்லாம் பண்ணாதீங்க. ரெண்டாம் இடத்துல உணவே விஷமாகும்னு சொல்கிறான்.
ம்
நான் சொல்கிறதெல்லாம் உணவுக்கே இல்லை, நம்ம கொஞ்சம் லைட்டாக தீர்த்தவாரின்னா கீழே போட்டு உடச்சிருக்கேன், வேண்டாம். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது ஒன்று தான், ரைட்டா? வயிற்றை கெடுத்துக்கிறது ஒன்று தான், வயிற்றை கெடுத்துக்காதீங்க, வயிற்றுல தான் பிரச்சனை வரும். எட்டாம் இடத்துல ராகு, வண்டி ஓட்டும் போது ஜாக்கிரதையாக ஓட்டுங்க. மற்றபடி கடகராசிக்காரர்கள் சிறப்பு. இவர்கள் வந்து காளஹஸ்தி போகிறது நல்லது.
ஓகே ஓகே சுவாமி, உண்மையாகவே இவ்வளோ யதார்த்தமாக, இவ்வளோ ப்ராக்டிக்கலாக, இவ்வளோ ஓப்பனாக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து யாருமே சொல்கிறத கூட யோசிக்கிற சில விஷயங்கள் நீங்கள் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கீங்க சுவாமி. இது கண்டிப்பாக அவங்க வந்து பியாண்ட் இது யூஸ்வலாக சொல்கிறத விட பியாண்ட் இது கண்டிப்பாக அவங்க வந்து திங்க் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன் சுவாமி.
நிச்சயம்.
ரொம்ப பொறுமையாக எல்லா விஷயமும் ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. டைம் எடுத்து உங்களோட நேரத்துக்கும் உங்களோட இந்த டீட்டெயில்டான இந்த ஒரு விஷயத்துக்கும் ஆன்மீக Glitz சார்பாக, நேயர்கள் சார்பாக ரொம்ப நன்றிகளும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் சுவாமி.
நன்றி, நன்றி. Thank you madam, thank you.